ஆகாசமே பிரபஞ்சம் எனும் பேரியக்கத் தொடர்களம் முழுமைக்கும் அடிப்படையான இயக்க மூலக்கூறாக இருக்க அதன் முன்னிலை எது என்ற சிந்தனையில் மேலும் ஆழ்ந்தேன். ஆகாசத்திற்கு அப்பால் என்ன இருக்கின்றது? சுத்தவெளிதானே உள்ளது. இந்த சுத்தவெளிக்கும் பரமாணு எனும் ஆகாசத்திற்கும் உள்ள தொடர்பு என்னவென்று ஆராயத் தொடங்கினேன். இதை பற்றி பல நாட்கள் சிந்தனை செய்து வந்தேன். எனக்கு அகத்தே ஒரு விளக்கமும் காட்சியும் கிடைத்தன. வெற்ற வெளியே மெய்ப்பொருள். அதன் இயக்க நிலையே பரமாணுவெனும் ஆகாசம். தெய்வம் எனப்படுவதும் சிவம் எனப்படுவதும் சுத்த வெளியே. அதன் நுண்ணியக்க ஆற்றலே ஆகாசம். மனம் விரிந்தது, நிலைத்தது, உள்ளுணர்வு மலர்ந்தது. அகத்தே எல்லையற்ற கடல் காட்சியாயிற்று. அலைகள் கோடானு கோடி காட்சியாயின. ஒரு கவியும் உருவாயிற்று.
வாழ்க வளமுடன்.